சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Tiruppur மாவட்டம் முருகம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வந்த ஹிமாலயா பார்மசி என்ற மருத்துவக் கடையில் போலி மருத்துவ சிகிச்சை நடைபெறுவதாக கிடைத்த புகாரின் பேரில் அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த பகுதியில் உள்ள ஹிமாலயா பார்மசியில் ஜோலி அகஸ்டியன் என்ற நபர் பொதுமக்களுக்கு ஊசி மற்றும் குளுக்கோஸ் செலுத்தி சிகிச்சை அளித்து வந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக திருப்பூர் வீரபாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் இன்று மாவட்ட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இணை இயக்குனர் தலைமையிலான குழு பார்மசி மீது திடீர் சோதனை நடத்தியது. அந்த சோதனையில் கடையின் பின்புற பகுதியில் 2 கட்டில்கள் அமைக்கப்பட்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது தெரிய வந்தது. விசாரணையில் ஜோலி அகஸ்டினுக்கு மருத்துவ தகுதி எதுவும் இல்லை எனவும் அவர் கேரளாவில் 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்ததாகவும் கடந்த 18 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மருத்துவம் பார்த்து வந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அவர் 2017 மற்றும் 2024 ஆண்டுகளில் இதே குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்துள்ளார் என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அவரது கிளினிக்கில் இருந்த ஊசி, மருந்துகள், குளுக்கோஸ் பாட்டில்கள், மருத்துவ சாதனங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. ஹிமாலயா பார்மசி உடனடியாக சீல் வைக்கப்பட்டு ஜோலி அகஸ்டியன் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் வீரபாண்டி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டன.